Bro, strike bro. Bro, கம்பளி பூச்சியில் மாட்டுச்சு. பெரிய சைஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது எனக்கு ரெண்டாவது மீன், பெரிய சைஸு. மேலே ரெப்பம் சூப்பராக இருக்குது, அப்படியே விரிச்சு விரிச்சு நிற்கிது. நல்லா சூப்பராக அழகாக இருக்குது. ஒரிஜினல் நாட்டு வரால். இது எனக்கு ரெண்டாவது மீன், கம்பளி பூச்சியில் பிடிச்சேன். அந்த ஃப்ராகு பார்த்தா தெரியும். மீன் அடிச்சிட்டாவே லாக் தான். எனக்கு எத்தனை மீன் அடிக்குதோ அத்தனை மீன் லாக் ஆயிடுச்சு. இது வரைக்கும் மிஸ் ஆனதில்லை. கப்பல் அடிச்சாவே லாக் ஆயிடுது, நல்லா ஏறியுது. ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. இது ரெண்டாவது மீன், கேட் ஃபுல்லர் 10 கிராமு 400 ரூபா. அதில் பிடிச்சது. இன்றைக்கி லைக் பண்ணுங்கள் ப்ரோ. இது ரெண்டாவது மீன். இது ஃபஸ்ட்டு மீன். இந்த கேட் ஃபில்லர் ஃப்ராகில் தான் இன்றைக்கி ரெண்டு மீன் அடிச்சுக்கிறேன். கால் டைம் போட்டிருந்தா நிறைய மீன் அடிச்சிருக்கலாம். இந்த டைமில் கொஞ்சம் எடுக்கிறது கொஞ்சம் கம்மி தான். மணி இப்போ 10:30 இருக்கும் டைமு, 10:30 10:45 இருக்கும். இதில் பிடிச்சது ரெண்டு மீன் பிடிச்சிட்டுக்கிறேன். First second. Friends, like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. கேட் புல்லர் அந்த ஃப்ராகில் மாட்டிச்சு இன்றைக்கி ரெண்டாவது மீன். லைக் பண்ணுங்கள் ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டாவது மீன் இன்றைக்கி மாட்டுச்சு. இந்த ஃப்ராகில் தான், கம்பளி பூச்சியில் கேட் ஃபில்லர். செம்ம ரிசல்ட்டு. வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள் ப்ரோ, லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரோ, இன்றைக்கி ரெண்டு விரால் மாட்டுச்சு எனக்கு. நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெண்டு விரால்.